பாஜக மாநில தலைவர் NainarNagendran தலைமையில் மதுரை மாவட்டத்தில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தலைப்பில் மாநில அளவிலான பிரச்சாரம் பனிரெண்டாம் தேதி அன்று துவங்கப்பட்டது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பல முக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் கலந்து கொண்ட இந்த விழா பாஜகவிற்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் கை கொடுக்கும் என பாஜக கணக்கிட்டு உள்ளது. இந்த நிகழ்வில் பாஜக தேசிய செயலாளர் அரவிந்த் மேனன், தேசிய இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, முன்னாள் மாநில தலைவர் annamalai, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அதோடு அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான Sellur R Raju, R P Udhayakumar, Rajan Chellappa ஆகியோரும் மேடையில் பங்கேற்றனர். இது எதிர்க்கட்சியை எதிர்கொள்ள என்டிஏ கூட்டணி வலுவாக இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. பிரச்சார பயணத்தின் முதல் நாளில் பேசிய NainarNagendran, திமுக ஆட்சிக்கு இனி நூற்றி எழுபத்தி ஏழு நாட்களே மீதம் உள்ளது. இது அரசியல் பிரச்சாரம் அல்ல, ஊழல், குடும்ப ஆட்சி, பிரிவினை அரசியலை எதிர்த்து மக்களின் எழுச்சி என கூறினார். Karur நெரிசல் விபத்து, கள்ளச்சாராய மரணம், போதைப் பொருள் வியாபாரம் போன்றவை திமுகவின் மோசமான ஆட்சியை சீர்குலைப்பதும் மகளிர் நலத்திட்ட உதவிகளை தேர்தல் நேரத்தில் திமுக கொண்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டி பேசினார். அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai, அரசியலில் நடிகர்களால் மக்கள் தவறாக வழி நடத்தப்படக்கூடாது, நம் நோக்கம் தெளிவாக இருக்க வேண்டும் எனவும் ஊழல் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என கூறினார். தொடர்ச்சியாக மாநிலத்தில் ஊழல் இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்பதில் குறிக்கோளாக annamalai செயல்பட்டு வருகிறார். அதன் அடிப்படையில் தான் முன்னதாக திமுக அமைச்சர்கள் குறித்த ஊழலை வெளிக்கொண்டு வந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து வந்தனர். மதுரையை தொடர்ந்து சிவகங்கை, காரைக்குடி பகுதியில் பிரச்சாரத்தை துவங்கிய நயினார் நாகேந்திரனுக்கு வரவேற்பு என்பது மக்கள் மத்தியில் கிடைத்துள்ளது. கூட்டத்திற்கு சாமானிய மக்கள் மட்டுமின்றி அதிமுக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டு வரவேற்பு கொடுத்து வந்தனர். தொடர்ந்து சென்னை பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட நயினார் நாகேந்திரனுக்கு வரவேற்பு என்பது பிரம்மாண்டமாக கொடுக்கப்பட்டது. இதில் பேசுகையில் திமுகவின் ஊழலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது குறித்தும் சுட்டிக்காட்டினார். மேலும் Karur சம்பவத்திற்கு யார் காரணம் என்பதை அழுத்தம் திருத்தமாக பேசி மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறார். இந்த பிரச்சார பயணம் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் வரை தொடர உள்ளது. இதனால் தேர்தல் நேரத்தில் கவனம் பெறும் என்றும் பிரச்சாரத்தின் தாக்கம் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணிக்கு சாதகமாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.